என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் namakkal vasthu murugesan. இன்றைய நாள் அதாவது நம்ம பூஜை அறையை பற்றி இன்றைய நாள் பார்ப்போம். இப்போது நிறைய வீடுகள் கட்டுறாங்க, நிறைய வீடுகள் கட்டுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை பார்த்தா வீட்டை கட்டி அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு பா பாகத்தில் வந்து பூஜை அறையை வைக்கிறாங்க. ஏதோ ஒரு பாகத்தில் வந்து பூஜை அறையை வைக்கிறாங்க. இது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூஜை அறைன்னு வைக்கிற வைக்கிறதுக்குன்னு ஒரு சில நியதிகள் உண்டு. எந்த பாகத்தில் பூஜை அறையை வைக்கணுமோ அந்த பாகத்தில் வச்சா தான் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்திங்கிறது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியாபித்திருக்கும். தெய்வங்கள் வந்து அந்த வீட்டில் குடிக்கொள்ளும். அந்த வீட்டில் வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிட்டும். அந்த வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும். லட்சுமி கடாட்சமாக இருக்கும். எந்த வீடாக இருந்தாலும் வீட்டில் வந்து முதல்ல வந்து குலதெய்வம் வீட்டில் வந்து அந்த வீட்டில் வந்து அனுகிரகம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த வீட்டில் இருக்கணும். குலதெய்வம் அந்த வீட்டில் விளையாடணும். அந்த அளவுக்கு வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த வீடு வந்து பூஜை அறைன்னு தனிப்பட்ட முறையில் நல்ல முறையில் ஒன்று அமைக்கணும். அது பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வசதி வாய்ப்பு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வீட்டை கட்டி மாளிகை மாதிரி கட்டி பல ரூ ரூம்கள் கட்டி பூஜை அறையெல்லாம் வச்சு சிறப்பாக பண்ணாங்க. ஆனால் இரு அதான் இருக்கப்பட்டவங்க அந்த மாதிரி செஞ்சாங்க. இல்லாதவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தனிப்பட்ட முறையில் இல்லை. வசதி வாய்ப்பு இல்லாதவங்க வந்து பூஜை அறைன்னு தனிப்பட்ட முறையில் எதுவும் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே அறையாக தான் இருக்கும். அதில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து சமையல் அதுலேயே பண்ணிக்கிடுவாங்க. அதுலேயே வந்து போட்டோ வந்து ஒரு பக்கம் சாமி போட்டோன்னு தனி போ தனிப்பட்ட முறையில் கன்னி பாகத்தில் வச்சுருப்பாங்க. கன்னி அதாவது நிருதி நைதிருதின்னு சொல்லக்கூடிய நிருதி பாகத்தில் வந்து ஒரு சாமி போட்டோ வச்சு அந்த இடத்துல திண்ணூறு விளக்கு வச்சு நல்ல முறையில் சாமியும் போடுவாங்க. அதுலேயே வந்து சம அதே ரூம்லேயே சமைச்சுக்கிடுவாங்க, அதே ரூம்லேயே படுத்துக்கிடுவாங்க. ஆனால் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது சுத்தபத்தமாக இருப்பாங்க, சுத்தபத்தமாக இருப்பாங்க. வீட்டுக்கு அதாவது தீட்டு திருங்கலைன்னா வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த அளவுக்கு இருந்தாங்க. அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருந்தது, தெய்வ சக்தி இருந்தது, சுத்தபத்தமாக இருந்தாங்க. யாருமே வீடு அதாவது தீட்டுங்கள் தீட்டு திருங்கலான ஆளு யாரும் உள்ளே வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே வரமாட்டாங்க. வராதனால வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருந்தது, தெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த வீட்டில் இருந்தது. அப்படின்னால அவ்வளவு ஆச்சாரம், ஒரு ரூமாக இருந்தால் கூட அவ்வளோ ஆச்சாரம் அனுஷ்டானமாக அந்த காலத்தில் இருந்தாங்க. அதுக்கடுத்து காலப்போக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வந்து வீடு பெரிய லெவல் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் ஓரளவு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ரூம் இருக்கிற மாதிரி வீட்டை கட்டுறாங்க. இல்லாதவங்கள பார்த்தா கூட இப்படி கட்டுறாங்க. இப்படி கட்டினாலும் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பூஜை அறைன்னு தனிப்பட்ட முறையில் அமைக்கிறாங்க. பூஜை அறைன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் அமைக்கிறாங்க. அமைக்கும் போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விவரமான ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, வாஸ்துக்காரங்க கூப்பிட்டு வந்து பூஜை அறை எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை அறை அமைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க விருப்பத்துக்கு எது ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு பாகத்தில் வந்து பூஜை அறை வந்து அமைக்கிறாங்க, அமைச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜை அறை வைக்கணும், அதாவது ஒரு சில குறி குறிப்பிட்ட பாகத்தில் தான் பூஜை அறையை வைக்கணும். பூஜை அறை வந்து தெய்வ சம்பந்தப்பட்ட பாகங்கள்னு ஒரு சில குறிப்பிட்ட பாகங்கள் உண்டு. அந்த பாகத்தில் தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணாதான் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். வீட்டில் வந்து தெய்வத்தினுடைய சக்தி நிறைஞ்சிருக்கும். வீட்டில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கும். வீட்டில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் தெய்வம் விளையாடும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்ல பலனை கொடுக்கும். வீட்டில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே வராது. துர்சக்தியோ கெட்ட சக்தி இது எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்தோம்னா, நான் வாஸ்து பார்க்க வீட்டுக்குள்ளே போவேன், வாஸ்துக்குள்ளே வாஸ்து பார்க்க வீட்டுக்குள்ளே போவேன். வீட்டுக்குள்ளே போனோன்னே பார்த்தோம்னா அந்த வீட்டில் வந்து ஒரு ஒரு கெட்ட துர்நாத்தம் தான் நடக்கும் நட அந்த கெட்ட ஒரு துர்நாத்தம் தான் அந்த வீட்டில் வரும். அப்போது அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த நாற்றங்கள் வரும்போது அந்த வீட்டில் வந்து அது தெய்வம் இருக்காது. அந்த வீட்டில் வந்து தெய்வங்கிறது அந்த வீட்டில் இருக்காது. அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் வந்து அதாவது வீதியில் போகிற கெட்ட சக்தி பூரா வீட்டில் வந்து அண்டிக்கிறோம். வீட்டில் வீதியில் போகிற கெட்ட சக்தி பூரா வீட்டில் வந்து அண்டிக்கிறோம். அந்த மாதிரி வீடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதே நடக்காது, எந்த ஒரு நன்மையும் நடக்காது, நல்லதே நடக்காது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபகாரியங்கள் அந்த வீட்டில் எதுவுமே நடக்காது. ஒரு திருமணம் எதை எடுத்தாலும் பார்த்தா திருமண தடங்கள் இருக்கும், துர்மரணங்கள் அந்த வீட்டில் நடக்கும், அபான மரணங்கள் நடக்கும். அந்த வீட்டில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதிங்கிறது எதுவும் இருக்காது. சண்டை சச்சரவு இந்த மாதிரி நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிக கோளாறு அந்த வீட்டில் இருக்கும். ஒரு அதாவது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஏரியாவில் போய், அதாவது பொள்ளாச்சி பக்கம் ஒரு வீடு வாஸ்து பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா போய் அடுத்த செகண்ட் நான் எப்படி வெளியில் வந்தேன்னு எனக்கே தெரியல. எப்படி வந்து உள்ள வீட்டுக்குள்ளே வாஸ்து பார்க்க வீட்டுக்குள்ளே போனதான், ஆனால் அடுத்த நிமிஷம் எப்படி வெளியில் வந்தேன்னு எனக்கே தெரியல. காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் வந்து உள்ள நுழைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாந்திரிகம், ஃபுல் அண்ட் ஃபுல் மாந்திரிகம் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் ரத்த வாடை அடிக்குது. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ரத்த வாடை அடிக்குது. அதுக்கப்புறம் என்னடா இப்படி நம்ம உள்ள நுழைஞ்சதை மட்டும் தான் தெரியும், வெளியில் எப்போ வந்தான்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியம் போச்சு. அப்போ அந்த வீட்டுக்காரனை கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, சார் மெயினாக வர சொன்னது அதுக்கு தான் சார், அதுக்கு தான் உங்களை வர சொன்னேன், இந்த வீட்டில் மாந்திரிக பாதிப்பு இருக்குது, அதனால தான் வந்து உங்களை வர சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, மாந்திரிகங்கிறது பொய்யுங்க, மாந்திரிகங்கிறது பொய், அதெல்லாம் பொய், ஃப்ராடு. அது நம்ம வந்து நம்மகிட்ட நிறைய வந்து தர்க்கம் பண்றவங்க நிறைய வருவாங்க. மாந்திரிகங்கிறது உண்மை, மாந்திரிகங்கிறது உண்மை. அதாவது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஷ்ட கர்ம செயல் இருக்குது, எட்டு கர்ம செயல் இருக்குது. வசியம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேதனம், மாரணம்னு சொல்லிட்டு எட்டு கர்ம செயல் இருக்குது. அந்த எட்டு கர்ம செயல், அஷ்ட கர்ம செயலை வச்சு அவங்க வந்து என்ன வேணா செய்ய, ஒரு மனிதனை வந்து வாழ வைக்கலாம், ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு கீழ்நிலைமை கொண்டு வரணும் கொண்டு வரலாம், ஒரு மனிதனை எப்படி வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து அதுதான் வந்து மாந்திரிக பாதிப்புன்னு அதை அந்த மூலமாக தான் மாந்திரிக செய்வன வைக்கிறது எல்லாமே செய்வாங்க. அந்த மாதிரி வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த வீடுகளை வச்சு பார்க்கும்போது வைக்கும்போது அந்த வீட்டில் தெய்வ சக்தி இல்லைன்னு வச்சுங்களேன், தெய்வ சக்தி இல்லைன்னா இவங்க வைக்கிற மாந்திரிகம் அப்படியே அந்த வீட்டுக்காரங்களை பாதிக்கும் பாதிக்கும். அப்படின்னால ஒரு வீட்டுன்னு எடுத்துட்டால் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கணும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூர்ணமா இருக்கணும். மெயினா குலதெய்வம் அந்த வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த வீட்டில் இருக்கணும். குலதெய்வ, மீண்டும் சொல்றேன், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த வீட்டில் இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு நல்ல, அதாவது சுபகாரியங்கள்ங்கிறது எதுவுமே நடக்காது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓயாத சண்டையா இருக்கும். போய் பார்த்தோம்னா, சார் சண்டையா இருக்கு சார், நிம்மதிங்கிறது இல்லை சார் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொழுதுக்கு போய் ஒரு பக்கம் வேலை செய்வாங்க, அந்த வேலை பார்க்குற பக்கம் நல்லா இன்ட்ரெஸ்டாக வேலை செய்வாங்க, இன்ட்ரெஸ்டாக வேலை செய்வாங்க. ஆனால் சாயந்தரமான வீட்டுக்கு போகணும் போது அவங்களுக்கு ஒரு சலிப்பு தட்டிடு, ஏன்டா அந்த வீட்டுக்கு போயிட்டு. காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது. நிம்ம சார் வீட்டில் வந்து நல்ல சக்தி இருக்கணும் சார், தெய்வ சக்தி இருக்கணும் சார். அங்கே இருந்தால் தான் சார் வீட்டுக்கு போகணும்னு ஆசை வரும், எண்ணம் வரும், வீட்டில் போய் சந்தோஷமாக இருக்க முடியும், பொண்டாட்டியோட பிள்ளைகளோட எல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியும். அதை விட்டு போட்டு ஏன்டா நம்ம வீட்டுக்கு போகிறோம்னு ஆகி போயிடும். அதனால் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக இருக்கணும், இறை சக்தி அந்த வீட்டில் இருக்கணும். அப்போ அந்த இறை சக்தி வீட்டில் இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இறை சக்தி வீட்டில் இருந்துச்சுன்னா தான் நம்ம வீட்டில் அந்த வீட்டில் நிம்மதிங்கிறது கிடைக்கும், நிம்மதிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, ஒரு சுபகாரியங்கள் தொடர்ந்து நடக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த நோய் நொடிகள் வராது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ச சந்தோஷம், மன நிம்மதி, சந்தோஷம்னு கிடைச்சாலே நம்மளுக்கு எந்த ஒரு வியாதி வராது சார். அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி வியாபித்திருக்கணும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் வியாபித்திருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அனைத்து சகல காரியமும் நல்லதே நடக்கும். அப்படின்னால மீண்டும் தொடரும். நன்றி.